அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குருவை ராசி அதிபதியாக கொண்டதுனால எந்த ஒரு விஷயத்தில் இவங்க இறங்குனாலும் வெற்றியை பார்க்காம ஓய மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்தில் அணுகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயமானாலும் சரி, எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் சரி, பல போராட்டங்களை தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். தனக்காரகனான குருவோட ராசியில் பிறந்திருப்பதனால பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டாங்க. ஒவ்வொருவருடைய மனதுக்கு பின்னாடி ஓடக்கூடியவங்களை இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மரியாதை இருந்தால் தான் கொஞ்ச நேரமாவது இந்த தனுசு ராசி நண்பர்கள் நின்று பேசுவாங்க. மரியாதை இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நிற்கிறத கூட வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னே சொல்லலாம். பெரிய செல்வந்தராகட்டும், பெரிய சிறிய அளவில் ஒரு இடத்துல அவமானம் நடந்துடுச்சு, அவமதிக்கிறாங்க அப்படின்னு அந்த இடத்துல அவங்க நினச்சிட்டாவே போதும், அந்த இடத்துக்கு அறவே போக மாட்டாங்க. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் அதிபதி சுக்கிரன் வரும்போது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்க, கார் வாங்கி விற்பனை செய்கிற தொழிலில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கும். மோட்சஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தின் அதிபதி செவ்வாய் என்பதனால மகான்கள், ஜீவ சமாதி இந்த மாதிரி உள்ள சித்தர்கள் அதிகம் உள்ள ஒரு பகுதி. அதே மாதிரி சித்தர்கள் உள்ள ஒரு கோவிலில் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. சித்தர்களுடைய ஜீவ சமாதியை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது? இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு குரு தட்சிணாமூர்த்தியை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கூட ஓம் குரு குரு தட்சிணாமூர்த்தியை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தனுசு ராசி என்பர்கள் நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஏன்னா வருகின்ற நாட்களில் தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க.
சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள். அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்பு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. சமூகத்தில் எல்லாராலுமே மதிக்கப்படக்கூடிய ஒரு உயர்ந்த குணம் படைத்தவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீகத்தில் கூட கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கும். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு அனுகூலமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் நீங்கள் அந்த தொழிலில் இறங்கி செய்வீங்க. நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்ப்பீங்க. வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சின்ன சின்ன செலவுகள் இதற்காக செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அல்லது வீட்டுக்கு ஏதாவது பராமரிப்பு பணிகளை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. புதிய வாடிக்கையாளர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க. லாபமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பழைய பாக்கி ஏதாவது இருக்குது, வசூலாகலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்கள இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக பணியில் சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. டென்ஷனாக இருக்கிற நேரத்தில் மற்றவங்க கிட்ட அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்த வேணாம். கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் கூட சின்ன சின்ன சண்டை, சின்ன சின்ன பூசல்கள் அப்பப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது தனுசு ராசி என்பர்களே. மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே பேசும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். சின்ன பிரச்சனை கூட கொஞ்சம் பெருசாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருக்குது அப்படின்னா அடுத்தவங்க கிட்ட கொண்டுட்டு போக வேண்டாம். அடுத்தவங்க இன்னும் பிரச்சனையை பெருசு பண்ணிடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இரண்டு பேருமே மனம் விட்டு பேசி பிரச்சனையை சரி பண்ண பாருங்கள். உறவினர்கிட்ட கருத்து கேட்க வேண்டாம். அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைங்களை அவங்களுடைய போக்கில் கொஞ்சம் விடுறது நல்லது. இருந்தாலும் உங்களுடைய கண்காணிப்பில் வைத்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. துணிச்சல் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் மாணவர்களை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப நம்பிக்கையோடு நான் இந்த பாடங்களை படிப்பேன், இந்த பிரிவை தான் தேர்ந்தெடுப்பேன், இந்த அளவுக்கு இந்த கல்லூரியில் தான் நான் சேருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சி வெற்றியாகும். இருந்தாலும் உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு.
தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் வீட்டில் ஏதாவது பொருள் வைத்திருக்கீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பத்திரமா வைத்துக்கோங்க. ஏன்னா களவு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையில் இருக்குது, கவனமாக இருக்கிறதும். அதுவும் எங்கேயாவது வெளியில் பயணம் போகிறீங்க அல்லது வண்டி வாகனத்தில் வெளியில் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய உட உடைமைகளை ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. புதிய நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அறிமுகம் இல்லாதவங்க யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் தொண்டர்கள் மூலிமா ஏதாவது ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆசிரியர், உங்களுடைய குரு கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்திலையும் அமைதியாக இருங்க. வீண் சண்டை, வீணாக பிரச்சனை, ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசர அவசரமாக முடிவெடுக்கிறது, சின்ன சின்ன பிரச்சனைகளில் இறங்குறது இதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வீண் பிரச்சனைக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான யோகம் இதெல்லாம் இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு. வாங்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க, கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஆனாலும் ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். போட்டியாளர்கிட்டலாம் பேசும்போது கவனமாக பேசுறது ரொம்பவும் நல்லது. தேர்வு எழுதிட்டு மதிப்பெண்ணுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ஒரு சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேர்வு முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் எடு எந்த மதிப்பெண் எதிர்பார்த்தீங்களோ அதை விட கூடுதலான மதிப்பெண் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சிலர்லாம் கல்வியில் நல்ல ஒரு சாதனையை படைக்கக்கூடிய நேரம் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருகின்ற நாட்கள் உங்களுடைய பொருளாதார நிலைமை படிப்படியாக உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருகில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த அம்மன் ஆலயத்திற்கு சென்று அரளிப்பூ மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. முடிந்தால் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயங்களையும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் நாலு ஐந்து ஆறாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.